வணக்கம், எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. இது என்னோட பையனோட சேனல் பெட்ஸ் அண்ட் பில்லோஸ். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நிறைய குவாலிட்டியை நாம் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இலவமஞ்சி மெத்த தலகாணி தான். அடுத்ததை பார்த்தோம்னா நீங்கள் இன்னைக்கு ஸ்டார்டிங் ரேட்டு 750 ரூபாயிலிருந்து மெத்த தலகாணி தயார் பண்ணி நாம கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இது வந்து பேபி பெட்டுங்க. ஒரு தலகாணியோட வந்துருங்க 750 ரூபா. சுத்தமான இலவமஞ்சி, குவாலிட்டியான காட்டன் கிளாத்துங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா, இதுக்கு அடுத்ததா 2.5க்கு 6 ஃபோல்டபுள் பெட்டுங்க. இது ஒரு தலகாணியோட 1500, 1600 ரூபா மட்டும்தாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பெட்டு 3க்கு 6ங்க. இது வந்து பார்த்தோம்னா 2000 ரூபாங்க ஒரு தலகாணியோட. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இந்த பெட்டு பாருங்க, 2 பேர் படுத்துக்கலாம். இந்த பெட்டு 2600 ரூபா தாங்க. 200 ரூபாய்க்கு நம்ம கம்பெனியில தலகாணி இருக்குங்க. 5 தலகாணி தாங்க டெலிவரிங்க, 200 ரூபா தலகாணிங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இந்த மாதிரி தலகாணி எல்லாம் 400 ரூபா வருங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இதுலேயே இந்த மாதிரி தலகாணியெல்லாம் 3/4 கிலோ 300 ரூபா வருங்க. அடுத்தது இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா குவாலிட்டியான பாம்பே டையிங் ஏஸ்பியர் காட்டன் கிளாத்தில் சுத்தமான இலவ மஞ்சு டபுள் லேயர் பேக்கிங்கில் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சிங்கிள் காட்டு பெட்டுங்க. இந்த பெட்டோட விலை வந்து 5500 ரூபா. ஒரு மெத்து, ஒரு தலகாணி, பெட் கவர், தலகாணி கவர் வந்துருங்க. எல்லாமே காட்டன் கிளாத்து. கலர் பாருங்க, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலரில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். குவாலிட்டி அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டிசைன் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா 4க்கு 6.25. 4க்கு 6.25ங்கிறது டபுள் காட் பெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 8500 ரூபாங்க. ஒரு மெத்தை, 2 தலகாணி, மெத்த கவர், தலகாணி கவர் வந்துருங்க. குவாலிட்டி இதுவும் அதே மாதிரி தாங்க. குவாலிட்டி நம்மகிட்ட எல்லா பெட்டுமே ஹை குவாலிட்டியாக இருக்கும். டிசைன் நிறையா இருக்கும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அதில் எடுத்துக்கலாங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குயின் சைஸ் பெட்டு. இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா 11500 ரூபாங்க. ஒரு மெத்தை, 3 தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர், மெத்தையோட அந்த கவர் ஷீட்டு அப்படியே காம்ப்ளிமெண்டாக வந்துருங்க. இதோட விலை வந்து 11500 ரூபா. இது பார்த்தீங்கன்னா டிசைன் நிறைய இருக்கு. உங்களுக்கு கலர் வந்து அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவு கலர்ஸ் இருக்கு. குவாலிட்டியாக இருக்கும். நம்ம கம்பெனியில் எல்லா ஐட்டமும் குவாலிட்டியாக இருக்குங்க. குயின் சைஸுக்கு அடுத்த மாடல் பார்த்தோம்னா கிங் சைஸுங்க. இது வந்து 13800 ரூபாங்க. ஒரு மெத்தை, 4 தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர் வந்துடும். கலர் பாருங்க, நிறைய கலர் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது எங்களால் தள்ளி காமிக்க முடியலைங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் கஸ்டமைஸ் அளவு 10க்கு 10 சைஸ் வேணுமா, 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு, எவ்வளோ உயரம் கேட்டீங்கனாலும் நம்ம கம்பெனியில் தயார் பண்ணி கொடுத்துருவோம். குவாலிட்டியில் 1% கூட அடிச்சிக்கவே முடியாது. அப்படியே வாங்க, நம்ம கஸ்டமைஸ் சைஸ் பெட்டு, ஒயிட் கலரு, உங்களுக்கு என்னென்ன லக்ஸுரி டைப் வேணுமோ எல்லாமே தயார் பண்ணுறதை காமிக்கிறவாங்க. எப்படி ப்ராசஸிங்கில் இருக்குது அந்த பெட்டெல்லாம் அப்படிங்கிறத காமிக்கிறேங்க. மக்களே, நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது கஸ்டமைஸ் அளவு. நீங்கள் 10க்கு 10 சைஸ், 20க்கு 20, என்ன சைஸ் கேட்டிங்கனாலும் நம்ம எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸில் குவாலிட்டியாக 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் தயார் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் கஸ்டமைஸ் சைஸு. 10க்கு 7 ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாரு. 10 அடி லென்த் வேணுங்க, 7 அடி ஹைட்டில் வேணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதை வந்து நாம் தயார் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா திக்னஸுக்கு தகுந்த மாதிரி, இதோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 34,000 ரூபாங்க. ஒரு பெட்டு, 6 தலகாணி, இதுக்கு கவர் ஷீட்டு எல்லாமே வந்துடும். குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, எவ்வளோ ஹை குவாலிட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, 10க்கு 7 பெட்டு பாருங்க, எப்படி அங்கே பாருங்க, போடுற பாருங்க, எவ்வளோ லக்ஸுரி டைப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து குவாலிட்டியில் அடிச்சுக்க முடியாது. 8 இன்ச்சு திக்னஸில் தாங்க நம்ம கம்பெனியில் தயார் பண்ணுவோம். குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு அடுத்த மாடலாக பார்த்தோம்னா ஒயிட்டுங்க. நிறைய கஸ்டமர் இந்த ஹோட்டல், ரிசார்ட்டு இது மாதிரியெல்லாம் கேட்பாங்க. இதுல எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒயிட்டு கேட்பாங்க. இந்த ஒயிட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பெனி ஸ்பெஷலாக நாம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒயிட்டெல்லாம் வந்து பார்த்தோம்னா 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு இது மாதிரி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். லக்ஸுரி டைப்பாக இருக்கும். ஒயிட்லேயே பெட்டு, ஒயிட்லேயே கவரு, ஒயிட்லேயே விரிப்பு. இதுக்கு வந்து ஒரு ஒயிட்டு குல்ட்டு ஒன்று கொடுத்துருவோங்க. அந்த ஒயிட்டு குல்ட்டை நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஒயிட்டு குல்ட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஒயிட் குல்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்த ஒயிட் பெட்டுக்கு மட்டும்தான் நாம் ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு ஏன்னா இதோட ரேட்டு வந்து காஸ்ட்லிங்க. ஒயிட்டுனாவே காஸ்ட்லி. எல்லாமே ஹை குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, எவ்வளோ சைஸில் என்ன லுக்னஸில் கொடுத்துட்டு இருக்கிறவங்க பாருங்க. புரியுங்கப்பா, இந்த அளவுக்கு பெரிய ஒரு குல்ட்டும் இந்த பெட்டுக்கு, இந்த குயின் சைஸ் பெட்டுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இந்த பெட்டை போட்டு உங்களுக்கு காமிச்சோம்னாலும் உங்களுக்கு பெட்டு ஃபுல்லாக கவரிங் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குயின் சைஸு ஸ்டார்டிங் 8 inch thickness 25,000 including Tamil Nadu டெலிவரியோட நான் 3 பில்லோ வந்துருங்க. அதே கிங் சைஸுங்கும் போது உங்களுக்கு 30,000 வருங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா இன்னொரு கஸ்டமர் பாருங்க. இதே நம்ம கஸ்டமர் மயிலாடுதுறையிலேருந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணாரு. சார் எனக்கு வந்து பார்த்தோம்னா 8 அடிக்கு 7 அடி வேணும்னு கேட்டிருந்தாரு. இவர் அப்படிதான் 8 இன்ச்சு திக்னஸ்ல வேணுங்க அப்படின்னு இருந்தாரு. அவருக்கு ரெடி பண்ணி இருக்கிறாங்க பாருங்க. 8 அடி உயரங்க, உயரத்துல 8 அடி உயரம், அகலத்துல 7 அடிங்க. பாருங்க, ஃபுல் டிப்பாக இருக்கும். அப்படியே பெட் வந்து பார்த்தோம்னா மடங்கிட்டு எல்லாம் போகாதுங்க. இங்க பாருங்க, எடுத்து நிறுத்தினாலும் இங்க பாருங்க, பிடிச்சி நிக்கிறேன். பெட்டு தனியா நின்றுட்டு இருக்குங்க. பெட்டு தனியா நின்னுட்டு யாராச்சும் பிடிக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம், தனியா நின்றுட்டு இருக்கு. அவ்வளோ ஹெவியா இருக்கும். குவாலிட்டியில் அடிச்சுக்கவே முடியாதுங்க. பாருங்க, கலர்ஸ் பாருங்க. நம்ம கம்பெனியில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கஸ்டமே செலவுங்க. இது 5க்கு 5க்கு 6ங்க. இது வந்து பார்த்தோம்னா 5.75, 6, 6.25க்கு 6ல் கேட்டிருந்தாரு. அப்படியே ஒவ்வொரு கஸ்டமர் என்னென்ன அளவு கேட்குறாங்களோ அந்தந்த அளவில் நாம் தயார் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு மெத்த தலகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தெளிவான அளவில் குவாலிட்டியான முறையில் ஒரிஜினல் பாம்பே டைங் எஸ்பிஆர் காட்டன் கிளாத்தில் 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் தயார் பண்ணி கொடுக்குறோம். மிக்க நன்றிங்க மக்களே.